வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டலில் செய்கிற மாதிரி வெஜ்ஜு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அன்னாசி பூவில் பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா எல்லாம் சேர்ந்து வறுபட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பேன் சூடாக இருக்கும்போதே 1 கப் தேங்காய், இதில் சேர்க்குற எல்லாத்தையுமே நான் மெஷரிங் கப்பில் அளந்திருக்கேன். அதோட அளவு 240 ml. 1 cup பெரிய வெங்காயம், 3 க்ரீன் சில்லி, 5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த குருமாவை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். எல்லா அளவுகளையுமே கப்பில் மெஷர் பண்ணி சேர்க்கறதுனால ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ திரும்பவும் பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். 1 கப் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லா காயையும் கட் பண்ணி 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். காய்கறியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. அது இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் குக்கர் பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கலர் கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு 2 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி. இது சாதம், தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.